நவகிரகத்தை உருவாக்கியவன் பிராமணன் அல்ல, திருமால் எனும் திருச்சி தமிழன் தான். சூரியனை தீ என்றும் சூரியனானது நாள் என்ற கால அளவையை வரையறுப்பதால் நாளை தீ தீ திதி என்றும் அழைத்த தமிழனுக்கு சூரியன் ஒரு விண்மீன் என்பது தெரியாதா? நவகிரகத்திலே மூன்று வகை விண்பொருட்கள் இடம்பெற்றுள்ளன. அவை சூரியன் எனும் தீ, சூரியனால் கொல்லப்பட்டுள்ள கோள்கள், இறுதியாக ராகு கேது எனும் நிழற்கோள்கள். இந்த மூன்று வகைக்கான பொதுப் பெயர்தான் கிரகம். இதன் பொருள் மனிதனின் அகமான பூமியை தவிர்த்த வேரகங்கள் என்பது. வேரகம், கேரகம், கெரகம், கிரகம். நவகிரகத்திலே பூமி காட்டப்படாததற்கு காரணம் கிரகம் என்ற சொல்லே பூமியை தவிர்த்த வேரகங்களை குறித்த சொல் என்பதால் தான். இந்த கிரகங்கள் பூமியையும் பூமியில் வாழும் உயிர்களையும் பாதிக்கின்றன என்ற பொருளில்தான் நவகிரக வழிபாடு உருவானது. சான்றாக பெண்களின் மாதவிடாய் சுழற்சி காலமான 28 நாட்கள் என்பது நிலவு பூமியை ஒருமுறை சுற்ற ஆகும் காலம். மேலும் ஒரு சான்றாக அமாவாசை பௌர்ணமி திதிகளில் சிலரின் மனநலம் பாதிக்கப்படுவதால் தான் அவர்கள் மதியால் கெட்டவன், அதாவது மதிகெட்டவன் என்று தமிழிலும் லுனாட்டிக் என்று ஆங்கிலத்திலும் நிலவின் பெயரால் அழைக்கப்படுகின்றனர். ஆக கிரக வழிபாடு என்பது கிரகங்களின் தாக்கத்தை மக்களுக்கு நினைவூட்டும் சடங்குதான்.